மீனராசிக்கு 2025ஆம் ஆண்டு புது வருஷ பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் சார்.
மீனராசி அப்படின்னு சொன்னாவே இரண்டு மீன்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த கழுவுற மீனில் நடுவுற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குணம் கொண்டவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது நிறைய பேர் கேட்கறது புரியுது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எப்படி பண்ணணும் அப்படின்னா கையில் இருக்கிறத இன்வெஸ்ட் பண்ணுங்க. பேங்க் லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் வேலை மாற்றம் பண்ணலாம். வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கண்டிப்பாக குறையும். ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆக போகிறார். அதனால வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து என்னென்னா, நான் இவ்வளோ உங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போது. அதே மாதிரி அரசாங்க வேலையில் இருக்கவங்க டிரான்ஸ்ஃபர் உறுதியாக உண்டு. உங்கள் பேரில் ஏதாவது அலிகேஷன்ஸ் இருக்குது, ஒரு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, மெமோ கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை வரும்.
Venus Bhakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அரவிந்த் சுவாமிநாதன், ஜோதிடர். இன்னைக்கு என்னோட என்னுடைய குருஜி டாக்டர் Venus Balaji sir இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் அரவிந்த், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர்.
ஃபைனலா மீனராசி என்பவர்கள் எனக்கு எப்ப சொல்ல போறீங்கன்னு காத்துட்டு இருக்காங்க. ஸோ மீனராசிக்கு 2025ஆம் ஆண்டு புது வருஷ பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் சார். ஃபர்ஸ்ட் மீனராசியோட கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லிடுங்க சார்.
மீனராசி அப்படின்னு சொன்னாவே இரண்டு மீன்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த கழுவுற மீனில் நடுவுற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குணம் கொண்டவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். இந்த மீனராசிக்கு ஒரு தனி குணம் என்னன்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் அதிகமாக உண்டு மீனராசி என்பவர்களுக்கு. அறிவுரை கூறக்கூடிய ஒரு அற்புதமான குணம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதனால வீட்டிலேயே இவங்களை பார்த்தாவே ஐயோ அவர் ஏதாவது சொல்லுவார், அதை கரெக்டாக செய்யுங்க, இதை கரெக்டாக செய்யுங்கன்னு சொல்லுவார் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் எங்கே இருந்தாலும் சரி, நல்ல உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய, கௌரவமான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ மீனராசிக்கு வந்து 2025ஆம் ஆண்டு கிரக நிலைகள், பிளானட் பொசிஷன்ஸ் எப்படி சார் இருக்கு? 3 பயிற்சி வருது, எப்படி இருக்கு சார்?
மீனராசி என்பவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ராசியிலே சனி பகவான் வரப்போகிறாரு. 4ஆம் இடத்தில் குரு பகவான் பயிற்சியாக போகிறார். 12ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் கேது. இதில் பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவ்ஸ் இருக்குது. அது ஒன்றுனா பார்க்கலாம்.
சூப்பர். ஸோ முதலாவதாக மீனராசியில் இருக்கிற தொழில்துறையினர் பிஸ்னஸ்மேனுக்கு எப்படி சார் இருக்கு?
மீன ராசியில் இருக்கக்கூடிய தொழில் துறையினருக்கு இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. ராசியிலே சனி பகவான். பெரிய லெவலில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காது. அதனால் உங்களுடைய பிளானிங் அதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க அந்த லோனை நம்ம உடனே கட்ட முடியாது, கொஞ்சம் ப்ராஃபிட் வரதுக்கு லேட் ஆகும், அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறது நல்லது. அதேமாதிரி பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் சைடு எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. இப்போதைக்கு புதுசாக தொழில் தொடங்கணும், புதுசாக நம்ம வந்து பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், புதுசாக சில ப்ராடக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்ற சிந்தனைகள் நிறைய வரும். அதை அவாய்ட் பண்ணுறது மிக மிக முக்கியம். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதனால் தொழில் துவங்கக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுவும் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது நிறைய பேர் கேட்கறது புரியுது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எப்படி பண்ணணும் அப்படின்னா கையில் இருக்கிறத இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பேங்க் லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தப்பு இல்லை. லாங் டேர்மில் நீங்கள் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. உடனே வந்துடும், எனக்கு 6 மாதத்தில் எனக்கு வந்து ப்ராஜெக்ட் கிளியர் ஆகிடும், 10 மாதத்தில் என் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகிடும், நான் போட்ட பணத்தை எடுத்துருவேன் அப்படின்னு அதிக வட்டிக்கு வாங்கி வாங்கினா அதில் கண்டிப்பாக தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்க போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா 6ஆம் இடத்தில் கேது பகவான், 12ஆம் இடத்தில் ராகு பகவான். அதனால் போட்டி குறையும் கண்டிப்பாக. போட்டியிலேருந்து விலகி இந்த வருஷம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் ஃபினான்சஸை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும்.
ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தோன்னா புது பிஸ்னஸ் புது தொழில் இப்போதைக்கு வேணாம் நீங்கள்
வேண்டாம், கண்டிப்பாக வேண்டாம்.
சார். அடுத்ததாக வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க சார், ஃபாரின் பிஸ்னஸ், அவங்கெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா இந்த வருஷம் ராசியிலே சனி பகவான், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்காது. முதல்ல அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, மீனராசியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சா மாதிரி நடக்காது. அதனால் ஒரு தடவைக்கு 10 தடவை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது பொருள் கரெக்டான பொருளாக, வாங்கக்கூடிய நபர் கரெக்டான ஆளாக, அந்த பேமெண்ட் நம்மளுக்கு கரெக்டாக வருமா, குவாலிட்டி பர்ஃபெக்டாக நம்மளால் சப்ளை பண்ண முடியுமான்னு ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. இல்லைனா அங்கே போய் பொருள் மாட்டிக்கும், பேமெண்ட் தர மாட்டாங்க, கரெக்டான ஆளை சப்ளை பண்ணலன்னா அவங்க ஏமாற்றுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைலாம் நடக்கும். ஏற்கனவே இருக்கிற எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸை கொஞ்சம் கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி பண்ணுங்கள். புதுசாக ஏதாவது ஆஃபர் வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டிலிஜென்ஸோடு நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனா ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பாக வரும்.
சார் அடுத்ததாக மீனராசியில் இருக்கிற வேலையாட்கள் அவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்லா இருக்குது. வேலை மாற்றம் கண்டிப்பாக உண்டு. பெருசாக பதவிகள் பெரிய சம்பளம் எதிர்பார்க்க முடியாது இந்த வருஷம். ஆனால் வேலை மாற்றம் பண்ணலாம். வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கண்டிப்பாக குறையும். ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆக போகிறார். அதனால் வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து என்னென்னா, நான் இவ்வளோ வேலை செய்கிறேன், எனக்கு ரெமுனரேஷன்லாம் நினைப்பீங்க. ரெமுனரேஷன்லாம் கிடைக்கும், ஆனால் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு கிடைக்காது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் கிடையாது. பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதிகமாக உழைக்கக்கூடிய நபர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மீனராசி என்பவர்களுக்கு சிறப்பாக கண்டிப்பாக இருக்க போகுது.
Sir foreign job opportunities try பண்ணுறாங்க, இல்லை ஃபாரின் வேலையை பார்க்குறோம், அவங்களுக்குலாம் எப்படி சார் ஷிஃப்ட் பண்ணலாமா?
நல்லா இருக்கு. ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகு பகவான். முதல்ல மீனராசி அப்படின்னா நிறைய பேர் ஃபாரின் போவாங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா நீர் ராசி, அதனால கண்டிப்பாக கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு மீனராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உண்டு. ராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடியது 12ஆம் இடம் வெளிநாடு வாய்ப்பு தான். அங்கேயே ராகு பகவான் போறாரு. அதனால் கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அதற்கான சூழ்நிலைகள் உண்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பணம் கொடுத்து போகிறீங்க, உங்களை யாராவது ஒருத்தர் கூப்பிட்றாங்க, அவங்க இவ்வளோ செலவு பண்ணால் தான் எங்களுக்கு வீசா கிடைக்கும், உங்களுக்கு அதுங்க இவ்வளோ செலவு பண்ணால் தான் எங்களை வேலை வாங்கி தர முடியும், அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்பாதீங்க. அதில் ஒரு பாதிப்புகள், மன உளைச்சல் வந்துடும். ஏன்னா பணம் எல்லாருமே வந்து என்னென்னா வேலை தேடக்கூடியவர்கள் ஏதாவது கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த கடன் வாங்கி கொடுக்கும்போது அந்த வேலை உடனே கிடைக்கல அப்படின்போது அது ஒரு பெரிய ப்ரெஷராக மாறிடும். ஐயோ நம்ம கடன் வாங்கி கொடுத்தோமே, கடைசியில் நம்மளுக்கு இப்போ அவங்களும் வேலை இப்போ உடனே தரமாட்டுறாங்களே, வேலை இருக்கிற வேலையும் கெட்டு போயிடும். அதான் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கீங்க, அதுலேயும் கான்சன்ட்ரேஷன் கம்மி பண்ணிடுவீங்க. ஏன்னா நம்ம தான் ஃபாரின் போக போகிறோமே, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு நினச்சிருவீங்க. அதில் பாதிப்புகள் வரும். ரொம்ப போட்டு எதிர்பார்க்காம கையில் வந்ததுக்கப்புறம் எல்லாம் செய்கிறது நல்லது. பணம் கொடுத்து ஏமாறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். ஸோ அடுத்ததாக வந்து அரசு துறையினர், மீனராசி இருக்கிற அரசு துறையினருக்கு எப்படி சார்?
மீனராசியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஒரு சிறப்பான வருஷம். ஏன்னா ராசிக்கு ஜென்ம சனியாக வந்தால் கூட மீன ராசிக்கு ராசியிலிருந்து 10ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பார். அதனால் கண்டிப்பாக தொழில் செய்யக்கூடியவர்களை விட இந்த வேலை செய்யக்கூடிய அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல ஒரு இடமாற்றம் உண்டு. உங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போது. அதே மாதிரி அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் உறுதியாக உண்டு. உங்கள் பேரில் ஏதாவது அலிகேஷன்ஸ் இருக்குது, ஒரு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, மெமோ கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போல் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த சனி பகவான் செய்ய போகிறார். ஏன்னா 10ஆம் பார்வையாக சனி பகவான் பார்க்குறாரு. 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவானும் 10ஆம் வீட்டை பார்ப்பார். அதனால கண்டிப்பாக அரசாங்க வேலை உறுதியாக உண்டு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க மீனராசி என்பவர்கள், எனக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடாதான், நான் நிறைய எக்ஸாம்ஸ் எழுதினேன், எனக்கு மார்க் கிளியர் ஆகலை, எனக்கு நிறைய படிக்கிறேன் ஆனால் மார்க்காக வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் அரசாங்க வேலை வாய்ப்பு உறுதியாக உண்டு.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். ஸோ அடுத்ததாக மீனராசி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு எப்படி சார் இருக்குது?
மீனராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்க போகுது. என்ன படிக்கலாம் என்ன செய்யலாம்னு தெரியாமல் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கீங்க. மார்க் நிறைய எஃபர்ட் போடுறோம் சார், ஆனால் மார்க்காக வரல. என் ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்து என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதனால் எனக்கு வந்து மனசு வருத்தப்பட்டு மார்க் குறைஞ்சி போச்சு. இந்த மாதிரி மனக்கலக்கங்கள் மனக்குழப்பங்கள் இருந்த மீனராசி என்பவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்க போது அவங்க நிறைய மார்க் வாங்க போகிறாங்க. வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு தெளிவான சிந்தனையுடன் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை 2025ஆம் ஆண்டில் மீனராசி என்பவர்கள் கண்டிப்பாக உண்டு.
சார் அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ராட் ஸ்டடிஸ் ட்ரை பண்ணுவாங்க சார், அவங்களுக்குலாம் எப்படி சார் ட்ரை பண்ணலாமா, எப்போ ட்ரை பண்ணலாம்?
கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸ் அப்ராட் ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன கேட்டால் ராசியிலே சனி பகவான் வரும்பொழுது கண்டிப்பாக வெளிநாடு யோகம் வரும். வெளிநாடு யோகம் வரும்போது என்ன ஒரே விஷயம்னா, ராசி மேலே சனி பகவான் வரும்போது நீங்கள் ஏதாவது ஒரு தப்பான முடிவுகள் எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு வெளிநாட்டில் போய் படிக்கிறீங்கன்னா அது வேலை வாய்ப்பை கொடுக்குமா, அங்கேயே நம்மளுக்கு வேலை கிடைக்குமா, இல்லை இந்தியா வந்தால் அந்த சர்டிஃபிகேட்டு அந்த படிப்புலாம் நம்மளுக்கு இங்கே அங்கீகாரம் இருக்குமா, இதை பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. அதேமாதிரி ஒரு பேங்க் லோன் வாங்குறீங்க, அதெல்லாம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு அப்புறம் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஃபீஸ் கட்டுறது நல்லது. ஃபீஸை கட்டிட்டு கடைசியாக பேங்க் லோன் கிடைக்கலன்னு சொல்லி ட்ராப் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கிறது மீனராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பு.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். சார், அடுத்த மீனராசியில் வந்து திருமணம் எப்போ கைக்கூடி வரும்? ஆண் பெண் மீனராசிகள் திருமணம் எப்படி சார் இருக்கும் அந்த வருஷம்?
எப்பவுமே ராசியில சனி பகவான் வரும்போது திருமணம் நடந்தே தீரும். அது என்ன இருந்தாலும் சரி. ஏன்னா கர்மக்காரகன் சனி பகவான் உங்கள் ராசியில பயணிக்கும் போது என்ன தோஷம் இருந்தாலும் சரி, ராகிய தோஷம், செவ்வாய் தோஷம், என்ன தோஷம் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் எப்போ திருமணம் நடக்குது அப்படின்னு டேட்டா எடுத்து பார்க்கும்போது அது ராசியிலேயே சனி பகவான் வரக்கூடிய காலகட்டம் தான் கண்டிப்பாக திருமண யோகம் நடக்குது. ஏன்னா அந்த கர்மாவை உங்களுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கிய கர்மான்னு சொல்லக்கூடிய திருமணம், அந்த திருமண யோகத்தை கண்டிப்பாக ராசி மேலே சனி பகவான் பயணிக்கும் போது தான் கொடுத்தே தீர்வார். அதனால திருமண பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் திருமண யோகம் வரக்கூடிய முக்கியமான காலகட்டமாக அந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.
சூப்பராக சொன்னீங்க சார். சார், அடுத்த மீனராசியில் வந்து குழந்தை பேர் எப்படி சார் இருக்கும் இந்த வருஷம்?
குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தை பேர் இல்லைன்றதை விட மனசு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஏதாவது ஒரு தகாத பேச்சுக்கள், குழந்தை இல்லைன்ற காரணத்தை காட்டி ஏதாவது ஒரு மன வருத்தம் ஏற்படுற மாதிரி சூழ்நிலைகள் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. 2024 நிறைய பேர் மீனராசி என்பவர்கள் பாதிக்கப்பட்டாங்க. அது முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ட்ரீட்மெண்ட்டாகவும் எடுத்தாலும் சரி, இயற்கையாகவும் சரி, குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் ஜென்ம ராசியிலேருந்து கண்டிப்பாக கொடுக்க போறாரு. அதனால தான் முதலே சொன்னேன், கர்ம காரகன் இதெல்லாம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான கர்மா, திருமணம், குழந்தைலாம். அந்த குழந்தை பேரை கண்டிப்பாக கொடுப்பார். கொஞ்சம் மன வருத்தத்துடன் கொடுப்பார். அதனால ரொம்ப போட்டு மனசு கஷ்டப்படாமல் அது ட்ரீட்மெண்ட்டாவோ இயற்கையாவோ சில பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை யோகம் சிறப்பாக இந்த 2025ஆம் ஆண்டில் உண்டு.
Super sir. Sir, அடுத்த மீனராசியில் வந்து வயதானவர்கள் எல்டர்ஸ் பர்சன்ஸுக்கு ஹெல்த் வைஸ் எப்படி சார் இருக்கும்?
எல்டர்ஸு கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். எல்டர்ஸ்னு இல்லை, ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா மீனராசி என்பவர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஜென்ம சனி உடல்நிலை பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கவனமாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே சாப்பிட்றீங்க செய்கிறீங்க அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு சாப்பிட்றது நல்லது. அதேமாதிரி ட்ராவல் பண்ணுறீங்க, ட்ராவல் பண்ண இடத்துலலாம் தேவையில்லாமல் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீவர், அதனால் ஒரு ஹாஸ்பிட்டலில் 3 நாள் 4 நாள் அட்மிட் ஆகிற மாதிரி சூழ்நிலை வரும். அதே போல் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு வயது 40 வயதை கடந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சுகர் பிபிலாம் வரதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு. அதனால் நீங்கள் ரெகுலராக ஒரு மெடிக்கல் செக்கப் மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல் மாதத்தில் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்சூரன்ஸு அதெல்லாம் வந்து ரெனியூ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய மீனராசி என்பதுன்னா அதெல்லாம் விட்டுருவீங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள் அந்த அட்வைஸ் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டீங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கிறது, ஹாஸ்பிட்டல் கரெக்டாக போகிறது, மருத்துவம் கரெக்டாக எடுத்துக்கிறது, மெடிசன் கரெக்டாக சாப்பிட்றதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனால் மருத்துவ சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க சார். சார், அடுத்ததாக வந்து கொடுத்தல் வாங்கல், மீனராசியில் வந்து கொடுத்தல் வாங்கல், பணம் கொடுத்தல் பணம் வாங்கல், அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
இதுதான் பிரச்சனையே. மீனராசி என்பவர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் தான் கொஞ்சம் பிரச்சனையாக போகுது. முக்கியமாக கொடுக்கல கூட பிரச்சனை இல்லை, வாங்கக்கூடிய இடத்துல கரெக்டான இடமா இருக்கணும். உங்களை சில பேர் ஏமாற்றுவாங்க அந்த காலகட்டத்தில், தரன் தரன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்கள நம்பி நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு கடைசியில் மாட்டிக்காதீங்க. அது பேங்க் லோன்லேருந்து, பர்சனல் லோன்லேருந்து, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து, ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வராமல் போயிடும், இல்லை அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வருதுன்னு நினச்சி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் கிளாரிட்டியாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு கிடைக்குமா, அதுக்கப்புறம் உங்கள் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. ஏன்னா பணம் வாங்குறீங்கன்னும் போது அது ஒரு செலவுக்காக தான் எல்லோரும் ஜென்ரலாக வாங்குவாங்க, ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக வாங்குவாங்க. அப்போ அதில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. கிடைக்காம ஏதோ உங்ககிட்ட இருக்கிறது நான் ஆரம்பிச்சிட்டேன், கடைசியாக அங்கே வரணும்னு நினச்சேன் இங்கே வரணும்னு நினச்சேன்னு சொல்லி தான் பிஸ்னஸ் எல்லாமே நிற்கும். ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு வண்டியாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய பேர் அட்வான்ஸை கொடுத்து வாங்க முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க ஜென்ம சனி காலகட்டத்தில். அந்த ஜென்ம சனியாக இருக்கிறனால அதில் ரொம்ப கிளியராக நம்மளால் ஒரு விஷயம் செய்ய முடியுமா, அதுக்கு வெளிலேருந்து பணம் வாங்கினா கூட கரெக்டாக இருக்கணும். அதேமாதிரி பணம் கொடுக்குற விஷயத்தில் மிகப்பெரிய பாதிப்பு வராது, பயப்படாதீங்க. ஆனாலும் அதற்குண்டான வருமானம் இருக்கா? ஏன்னா பணம் கொடுக்கணும்னு சொல்லும்போதே ஏதோ ஒரு இன்கம் வந்தால் தான் கொடுக்கணும்னு நினைக்க போகிறீங்க. அப்போ அதுக்கான வருமானம் இருக்கா பார்த்துட்டு செஞ்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமே.
ரொம்ப கரெக்டான விளக்கம் கொடுத்தீங்க சார். அடுத்ததாக வந்து மீனராசியில் வந்து வீடு வாங்கணும், பூர்வீக சொத்து அதெல்லாம் அமையுமா சார்? வீடு வாகனம் வாங்குறது, பூர்வீக சொத்து அதெல்லாம்
வீடு வாகனம்லாம் அமையும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் கடன் வாங்குற மாதிரி தான் இருக்குது. அந்த கடன் வாங்கும்போது கூட என்னென்னா, வீடு வாங்கும்போது அந்த வீடு உங்களுக்கு உடனே கிடைக்குமா? நிறைய மீனராசி என்பதில் தவறான முடிவுகள் எடுப்பீங்கன்னு முதல்ல சொன்னேன். அந்த தவறான முடிவில் இந்த வீடு வண்டி வாகனமும் ஒன்று. ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடு இருக்கும், அதில் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை வீடே இல்லை அப்படின்னா வாங்கிக்கிங்க. அப்படியே வாங்குறீங்கன்னா கூட நான் அந்த மாதிரி வீடு வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன், வாங்கும்போது நல்லா பெருசாக வாங்கணும், இன்டீரியர் டெக்கரேஷன் நிறைய பண்ணணுன்ற எண்ணங்கள் இந்த மீனராசி என்பவர்களுக்கு வரும். ஏன்னா க்ளீனாக இருக்கணும், பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போது அவங்களுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் போய் மாற்றுறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அதை மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் வீடை வாங்கிட்டு ஐயோ என்னால் லோன் கட்ட முடியல, எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு பிஸ்னஸ் இல்லை, அதனால் லோன் கட்ட முடியலன்னு சொல்கிறது எந்த விதத்துலையும் பிரயோஜனம் கிடையாது. கேர்ஃபுல்லாக தேவைக்கு தகுந்த மாதிரி வீடு வண்டி வாகனம் யோகம் வாங்குறது நல்லது. யோகம் உண்டு, ஆனால் அதில் முக்கிய கவனம் தேவை.
ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். அடுத்ததாக வந்து மீனராசிக்கு வந்து இப்போ ஜென்மசனி போயிட்டு இருக்கு. ஸோ கோர்ட்டு வம்பு கேஸ் இதெல்லாம் எப்படி சார் முடியுமா? கோர்ட்டு எல்லா கேசஸ்லாம் முடியுமா?
முதல்ல சொன்ன மாதிரி மீனராசி என்பது கோர்ட்டு கேஸ் வம்புகளுக்கெல்லாம் மாட்ட மாட்டாங்க. கழுவுற மீனில் நடுவுற மீன் சொன்னோம், அதனால் பெருசாக மாட்ட மாட்டாங்க. பட் இருந்தாலும் ஜென்ம சனி இருக்கிறதுனால வந்து என்னென்னா, முக்கியமான நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை கிளியராக லீகலாக எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கா பார்த்துக்கிறது நல்லது. பெருசாக போய் சண்டை போட மாட்டாங்க அவங்க யார்கிட்டையும் போய், அதனால் பெரிய ப்ராப்ளம் வராது. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அவங்களுக்கு வேணும்னா சரி விட்டு கொடுத்துருவோம் ஒன்று. ரெண்டாவது நியாயமான ஆசைகளை படக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பது, அதனால் பெரிய ப்ராப்ளம் வராது. இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுனால, ஏன்னா ஜென்ம சனின்னும் போது உங்கள் மனசும் ஏதாவது ஒரு மாறுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதனால் ஜென்ம சனி காலகட்டத்தில் நீங்கள் என்ன மைண்டில் இருக்கீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணினா பிரச்சனை தேவை. மீனராசியை சொல்லும்போது எல்லாமே நிறைய நடக்கும், ஆனால் அதில் ஒரு கவனம் தேவை, கவனம் தேவைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக 2025 ஆண்டு இருக்கும் போது.
ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லியிருக்கீங்க சார். இறுதியாக மீனராசி நேயர்களுக்கு தெய்வ வழிபாடு பரிகாரமாக எந்த வழிபாடு பண்ணலாம்?
தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்கிறது நீங்கள் வந்து சனி பகவானுடைய ஆலயங்கள், திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதேமாதிரி பக்கத்துலேயே விஸ்வன் கோயிலில் இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது, அதேமாதிரி தானம் தர்மங்கள் பண்ணுறது, அதேமாதிரி வயதானவர்களுக்கு உதவி செய்வது, அதே போல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது, அந்த மாதிரிலாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏழரை சனி மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உழைக்க கற்றுக்கணும். நிறைய நிறைய உழைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மீனராசி என்பதுக்கு அதுவே ஒரு பரிகாரம். ஆக்டிவாக இருக்கும்னு நினைங்க. முதல்ல சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு, ஏன்னா சோம்பேறித்தனத்தை ஜென்ம சனியில் எப்பவுமே வரும், நம்ம வந்து எல்லாமே டிலே பண்ணுவோம். அதை மட்டும் இல்லாமல் நாளைக்கு இந்த ஒர்க்கை பண்ணோம், அந்த ஒர்க்கை பண்ணிடுங்க, அதுக்கான உழைப்புகளை போட்டிங்க அப்படின்னாவே ஜென்ம சனி மிகப்பெரிய பாதிப்பை மீனராசி என்பதுக்கு கண்டிப்பாக கொடுக்காது.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க சார். மீனராசி நேயர்கள் நிஜமாவே நீங்கள் கொடுத்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன வழிபாடு மீனராசி நேயர்கள் செய்யணும். ஸோ மீனராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் நல்ல வருஷம் அமைய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றி சார். Thank you.
வணக்கம், நன்றி, வணக்கம்.